வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது எப்போதும் தலைமேல் இருக்கும், ஆனா பிடிக்க முடியாது. அது என்ன? Free blue roof. இது ஒளி இல்லாமல் தெரியும். அது என்ன? Mind theatre. இது ஒரே இடத்தில் இருந்தாலும் உலகம் பார்க்க வைக்கும். அது என்ன? Pocket world. வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.